வெளிநாட்டு மோகம் காட்டி பண மோசடி, பின்னணியில் இருந்த பெண் சிக்கினார். தமிழர் பகுதியில் காட்டுக்குள் மீட்கப்பட்ட குழந்தையின் சடலம், தாயை வலை விரித்து தேடும் காவல்துறை. முதியவர் மீது தாக்குதல், காப்பாற்ற சென்ற தந்தை கொலை. முல்லைத்தீவில் பெரும் தொகை துப்பாக்கி ரவைகள் மீட்பு. சொந்த வீட்டுக்கு திரும்பிய தேசபந்துவின் குடும்பத்தார், அவர் இருக்கும் இடம் மட்டும் ரகசியம். இசை நிகழ்ச்சியில் கலவரம், கட்டுப்பாட்டை மீறி தாக்கிய பார்வையாளர்கள். அர்ச்சுனா எம்பியின் உரைக்கு உலமா கண்டனம். முல்லைத்தீவு சிலாவத்தை தியோர் நகர் காட்டுப்பகுதியில் ஆயிரக்கணக்கான துப்பாக்கி ரவைகள் முல்லைத்தீவு போலீசாரால் நேற்று வெள்ளிக்கிழமை மீட்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு சிலாவத்தை தியோநகர் காட்டுப்பகுதியில் சந்தேகத்திற்கிடமான பொருட்கள் இருப்பதாக கடற்படையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து கடற்படையினரும் முல்லைத்தீவு போலீசாரும் சம்பவ இடத்துக்கு விரைந்து சோதனையிட்டு பார்த்தபோது உரைப்பை ஒன்றை கண்டுபிடித்துள்ளனர். குறித்த உரைப்பையில் இருந்து ஆயிரத்தி நானூறு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து இந்த துப்பாக்கி ரவைகள் முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. எவ்வாறு இருப்பினும் இந்த துப்பாக்கி ரவைகள் வெடிக்காத நிலையில் பழுதடைந்து இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் மனைவியும் மகனும் அவர்களுக்கு சொந்தமான வீட்டிற்கு திரும்பிவிட்டதாக போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. தேசபந்து தென்னகோன் தொடர்பில் அரசாங்கம் வெளிப்படுத்திய கருத்துக்களை அடுத்து அவர்கள் தங்களது சொந்த வீட்டுக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என்றால் இந்த வாரம் அவரது சொத்துக்கள் முடக்கப்படும் என்று அரசாங்க வட்டாரங்கள் எச்சரித்துள்ளன. இந்த முடிவின் காரணமாக தேசபந்து தென்னகோனின் மனைவியும் மகனும் அவர்களுக்கு சொந்தமான வீட்டிற்கு திரும்பிவிட்டதாக கூறப்படுகிறது. அவர்கள் திரும்பி வந்ததை அறிந்தும் வீட்டிற்கு சென்று மனைவியிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் தேசபந்து தென்னகோன் இருக்கும் இடம் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. இருப்பினும் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு பதினைந்து நாட்கள் கடந்துவிட்டன. அத்துடன் தேசபந்து தென்னகோனை கண்டவுடன் கைது செய்யுமாறு கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் மாத்தறை நீதிமன்றம் பகிரங்க பிடியாணை பிறப்பித்துள்ளது. எனினும் இன்று வரை அவர் தொடர்பான எந்த தகவலும் கிடைக்கவில்லை என போலீஸ் தரப்பு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிங்குராங்குடை திவுலன்கடவல பகுதியில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியொன்றின் போது ஏற்பட்ட வன்முறை சம்பவம் குறித்து மெதுகிரிய போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு திவுலங்கடவல கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியின் போது கலவரம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது இசை நிகழ்ச்சியில் பங்கேற்பதாக அறிவித்திருந்த இரண்டு பாடகர்கள் கலந்து கொள்ள தவறியதால் இந்த குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த இசை நிகழ்ச்சி பாடகர்கள் குழு பங்கேற்புடன் நடைபெறும் என்று ஏற்பாட்டாளர்கள் விளம்பரப்படுத்தியுள்ளதுடன் ஆயிரம் மற்றும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவிற்கு டிக்கெட்டுகளை விற்கவும் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த நிலையில் நேற்றிரவு இசை நிகழ்ச்சி தொடங்கியதாகவும் பங்கேற்க திட்டமிடப்பட்ட இரண்டு பாடகர்கள் வருகை தரவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி அறிவிப்பாளர் அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் இசை நிகழ்ச்சி முடிவடைவதாக அறிவித்த நிலையில் பார்வையாளர்கள் கோபமடைந்து மோசமான வகையில் நடந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இசை நிகழ்ச்சியில் இருந்த நாற்காலிகள் உட்பட சொத்துக்களும் இசைக்குழுவின் இசைக்கருவிகளும் தாக்கப்பட்டுள்ளன. சம்பவ இடத்தில் சுமார் நாற்பத்தி ஐந்து போலீசார் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டிருந்த போதிலும் அவர்களால் நிலைமையை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பவம் தொடர்பான விசாரணையில் இசை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் வாக்குறுதியளித்த தொகையை செலுத்தாததால் சம்பந்தப்பட்ட இரண்டு பாடகர்களும் இசை நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை என்பது தெரியவந்ததாக மெதகிரிய போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் பொதுமக்களை வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி பொதுமக்களிடமிருந்து ரூபா ஒரு கோடியே மூன்று லட்சத்தி நாற்பதினாயிரம் ரூபாவை மோசடி செய்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய சந்தேக நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக நாரஹேன்பிட்டி காவல்துறைக்கு மூன்று முறைப்பாடுகள் கிடைத்ததை அடுத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் கொழும்பு ஐந்தைச் சேர்ந்த குற்றம் சாட்டப்பட்ட பெண் நேற்று நாரஹேன்பிட்டி காவல் நிலையத்திற்கு வந்த பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை விசாரணைகளில் கொழும்பு மோசடி புலனாய்வு பணியகம் வெள்ளவத்தை, வாதுவு, மேகவத்து, கபராதுவ மற்றும் கிரிகுள்ள ஆகிய காவல் நிலையங்களில் சந்தேக நபரான பெண்ணுக்கு எதிராக முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதன்படி நாரஹேன்பிட்டி காவல்துறை குறித்த விடயம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு சந்திவெளி காட்டுப்பகுதியில் வீசிய நிலையில் ஆண் குழந்தையொன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குழந்தையின் சடலமானது மட்டக்களப்பு சந்திவெளி காவல்துறை பிரிவில் உள்ள முரக்கொட்டாஞ்சேனை காட்டியண்டிய பகுதியில் இன்று சனிக்கிழமை காலையில் மீட்கப்பட்டுள்ளது. குழந்தை சம்பவ தினமான இன்று பிறந்துள்ளதாகவும் குழந்தையை பெற்றெடுத்து வீசிய பெண்ணை தேடி வருவதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். ஆண் குழந்தையொன்றை பெற்றெடுத்த பெண் ஒருவர் அந்த குழந்தையை உரப்பையில் கட்டி கொண்டு சென்று அதனை சந்திவெளி காவல் நிலையத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் கொண்டு முரக்கொட்டாஞ்சேனை காட்டியண்டிய பகுதியில் வீசிவிட்டு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை ஒன்பது மணியளவில் சடலம் ஒன்று இருப்பதைக் கண்டு பொதுமக்கள் காவல்துறையினருக்கு தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து காவல்துறையினர் நீதிமன்ற உத்தரவை பெற்று சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சந்திவெளி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகல் பிரதேசத்தில் பொல்லாள் மற்றும் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு தந்தையொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக மாவத்தகம போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் மாவத்தகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வேவுட பிரதேசத்தில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் நாற்பத்தைந்து வயதுடைய தந்தை ஒருவரை கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொலை செய்யப்பட்ட தந்தையின் வீட்டிற்கு அருகில் சென்ற கும்பல் ஒன்று முதியவர் ஒருவர் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளது. இதனை அவதானித்த தந்தையும் மகனும் குறித்த முதியவரை காப்பாற்றுவதற்கு முயன்றபோது கும்பல் தந்தையை பொல்லாள் மற்றும் கூரிய ஆயுதங்களால் தாக்கி காயப்படுத்தியுள்ளனர். காயமடைந்த தந்தை மாவத்தகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த மாவத்தகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது பாராளுமன்ற உரையின் போது முஸ்லிம் தனியார் சட்டம் மற்றும் இஸ்லாமிய விழுமியங்கள் தொடர்பில் அறவீனமாக கருத்து வெளியிட்டதாக அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபை கண்டனம் தெரிவித்துள்ளது. அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா விடுத்துள்ள செய்தியில், மார்க்க விவகாரங்கள் மற்றும் அதன் சட்டத்திட்டங்கள் குறித்து போதிய அறிவின்றி கருத்து வெளியிடுவது சமூகங்களிடையே தேவையற்ற குழப்பங்களை உருவாக்கி குறிப்பிட்ட நம்பிக்கைகளை பின்பற்றி வாழும் சமூகத்தின் மத உணர்வுகளை தூண்டும் நிலையை உருவாக்கக்கூடும். அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபை முஸ்லிம் விவாக மற்றும் விவாகரத்து சட்டத்தில் மார்க்க அடிப்படைகளுக்கு முரணில்லாத வகையில் மாற்றங்களை கொண்டு வருவது தொடர்பாக அதனுடன் தொடர்புடைய அமைச்சுக்கள் மற்றும் அதிகாரிகளுடன் தொடர்ச்சியான ஒத்துழைப்புடன் செயல்பட்டு வருகிறது. இவ்வாறான மத சார்ந்த முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பொதுமன்றங்களில் கருத்து வெளியிடும் போது மிகுந்த நாகரிகத்தோடும் தெளிவோடும் பிறரது உணர்வுகளுக்கு மதிப்பளித்தும் நடந்து கொள்வதே மிகவும் சிறந்ததாகும். மருத்துவர் அர்ச்சுனா உட்பட அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் மதங்கள் பற்றிய முக்கியமான விடயங்களில் தேவைப்படுமாயின் அவற்றை பேச முன் அந்தந்த மதங்களில் உயர்பீடங்களிடம் தெளிவு பெற்ற பின்னரே கருத்து தெரிவிப்பது முறையாகும். அவ்வாறே இஸ்லாத்தை பற்றிய தெளிவுகள் தேவைப்படுமாயின் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையுடன் தொடர்பு கொண்டு முறையாக தெளிவு பெற்றுக் கொள்ளுமாறு வினயமாக கேட்டுக் கொள்வதாகவும் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா தெரிவித்துள்ளது.